நவம்பர் இருபத்தி ஆறு ஒவ்வொரு தமிழர்களும் ஒவ்வொரு இந்தியர்களும் பெருமையோடு மகிழ்வோடு கொண்டாட வேண்டிய ஒரு தினம்தான் இந்த ஒரு நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் நமக்கான உரிமைகள் உறுதி செய்யப்பட்டது. புரட்சியாளர் டாக்டர் ambedkar எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இந்தியாவின் பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்ட நாள் தான் இந்த நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தியாவினுடைய பாராளுமன்றம் ஒரு குழு ஒன்று நியமிக்கிறாங்க. என்ன குழுனா அரசியலமைப்பு நிர்ணய குழு. இந்த குழுவின் தலைவராக டாக்டர் ambedkar வந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அவர் மட்டும் இல்லாமல் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. N Gopalaswami Ayyangar, Alladi Krishna Iyer, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, Krishnamachari. பேர்லாம் சொன்னல, ஐயங்கார், ஆச்சாரி, ஐயர், ராவ், இப்படி பல பேர் இருந்தாங்க. இவங்க தான் வந்து அறிவுஜீவிகளாக அப்போ கருதப்பட்டாங்க. சரி, இந்த அறிவுஜீவிகளுக்கெல்லாம் யாரா தலைவர்னா நம்ம தலைவர் புரட்சியாளர் டாக்டர் ambedkar. இப்போ இவருடைய தலைமையில தான் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து எழுதப்படுறதுக்கான காலத்தை தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்களாக இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் ambedkar எழுதுகின்றார். நீங்கள் கேட்கலாம், என்ன பிரதாப் குழு இருக்காங்க இல்லையா, அப்போ ஏன் வந்து ambedkar மட்டும்தான் வந்து எழுதுனார், நீங்கள் ஏன் சொல்கிறீங்க நீங்கள் கேட்கலாம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்தர் வெளிநாட்டு போயிட்டார், ஒருத்தர் இறந்துட்டார், ஒருத்தர் வரவே மாட்டார், ஒருத்தர் எங்கே போனாருன்னே தெரில. அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்தியர்களுக்கான உரிமைகளையும் இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒட்டுமொத்த சுமையும் புரட்சியாளர் ambedkar ஒருவராக தாங்கி நமக்கான, இந்தியாவிற்கான, தமிழர்களுக்கான ஒட்டுமொத்த எல்லா இனத்திற்குமான, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தேசிய இனத்திற்குமான இந்த உரிமைகள் சாசனமான அரசியலமைப்பு சட்டத்தை டாக்டர் ambedkar எழுதி கொடுத்தார். அந்த ஒரு நாளை தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து அரசியலமைப்பு நாளாக வந்து கொண்டாடிட்டு வராங்க. குறிப்பாக இந்த நாளில் இப்போ தமிழ்நாடு அரசு வந்து கிட்டத்தட்ட திராவிட மாடல் ஆட்சியில் வந்து நடந்துட்டு இருக்குல்ல, ஆட்சி முடியத்துக்குன்னு ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. ஆனால் இப்போது அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் எல்லாரும் வந்து எல்லா அலுவலகத்தையும் கண்டிப்பாக படிக்கணும், அரசு அலுவலகங்களை படிக்கணும், நீதிமன்றத்தில் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க நம்முடைய திராவிட மாடல் அரசு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ஒன்றிய அரசு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கை அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் என்னவா பண்ணாங்கன்றது ஒரு கேள்விக்குறி. இப்போ படிக்கணும் ஒரு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. சரி, அது வரைக்கும் அவங்கள பாராட்டலாம். இப்போ இந்த நாள் வந்து ஏன் முக்கியமானது அப்படின்னா, நமக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து வரைக்கும் நம்ம ஆங்கிலேயர்கிட்ட அடிமையாக இருந்தோம். அதுக்கப்புறம் சுதந்திரம் வந்துச்சு, நம்ம எல்லாம் பயங்கரமான ராஜாக்கள் போல வாழ்ந்துட்டோம், சுதந்திரமாக இருந்துட்டோம், எல்லா உரிமையோடு இருந்துட்டோமான்னு கேட்டால் கிடையாது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு ஆட்சி செய்வதற்கு முன்பாகவே நம்ம எல்லாம் ஆண்டார்களா, நம்ம மன்னர்கள், நம்மளுடைய ஜமீன்தார்கள், இவங்க நல்லா வச்சுருந்தாங்களான்னா இந்தியாவில் உலகத்திலே எங்கும் இல்லாத சாதி அப்படின்ற ஒரு கேவலமான விஷயத்தினாலையும் தீண்டாமை என்கின்ற ஒரு கொடுமையான விஷயத்தாலையும் தொண்ணூறு விழுக்காடு மக்கள் பத்து விழுக்காடு மக்களுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். மிருகங்களை விட இழிவாக நடத்தப்பட்டார்கள். உரிமைகள்னா என்னன்னே தெரியாது. இதையெல்லாம் மாற்றுவதற்காக தான் மனுநீதி போன்ற சட்டங்கள் ஆட்சி செய்த இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த இந்தியர்களையும் தலைநிமிரச் செய்தவர் புரட்சியாளர் ambedkar. அந்த நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் கொடுக்கப்படுகிற நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாக அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்தனால தான் நம்ம வந்து குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இப்போ இந்த நவம்பர் இருபத்தி ஆறும் ஜனவரி இருபத்தி ஆறும் யாருடைய நாள், யாரை நினைவுபடுத்த வேண்டிய நாள், யாரை போற்றக்கூடிய நாள்னா புரட்சியாளர் ambedkar ஐ நினைவுபடுத்தி போற்றக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஒரு நாள். இப்போ இந்த சட்டம் மட்டும் இல்லாமல் இருந்தால் நமக்கு என்னவா இருக்கும்? அல்லது டாக்டர் ambedkar சட்டத்தை எழுதாமல் வேற ஒருத்தர் எழுதியிருந்தால் என்னவா இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் அவர் மட்டும் தான் நல்லா எழுதுவாரா, மற்றவங்களாம் எழுதவே முடியாதான்னா, ambedkar ஐ போலவே பாரிஸ்டர் படிச்சவங்க இருந்தாங்க, லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தவங்க இருந்தாங்க, கேம்பிரிட்ஜில் படிச்சுட்டு வந்தவங்க இருந்தாங்க. ஆனால் அவங்களால எழுத முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது, எல்லா இந்தியர்களுக்குமாக சிந்திக்கக்கூடிய ஒரு அறிவாற்றல் கிடையாது. ஏன்னா ambedkar என்பவர் ஒரு தனி மனித நூலகம். அப்போ இவர்களெல்லாம் எழுத முடியாமல் தான் புரட்சியாளர் ambedkar எழுத வேண்டியதாக இருந்தது. அவ்வளோ ஈஸியாலாம் ambedkarக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிடலைங்க. என்ன வந்தால் ambedkar நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லிட்டு பல போராட்டங்களை மேற்கொள்கின்றார். இந்த இந்திய அரசியலமைப்பின் எழுதக்கூடிய நிர்ணயக்குள் நம்ம இடம் பிடிச்சிட மாட்டோமான்னு சொல்லிட்டு பல போராட்டங்களை வந்து மேற்கொள்கின்றார். அதற்கு பிறகாக தான் அவருக்கான வழிவகையானது திறக்கப்படுகின்றது. ஏன்னா டாக்டர் ambedkar இந்த குழு நம்ம நுழைஞ்சி நம்ம எப்படியாவது இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், இவங்களுக்கான உரிமைகளை நம்ம எழுதிட மாட்டோமா, அதை நம்ம பேசிட மாட்டோமா தான் உள்ளே வந்தார். ஆனால் அந்த காலம் பாருங்க, ambedkar நீங்கள் வந்து இவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமான சட்டத்தை நீங்கள் தான் எழுத வேண்டும். இந்த இந்தியா எப்படி இருக்க வேண்டும், இந்த இந்தியாவினுடைய ஆட்சி நிர்வாகம் எப்படி இயங்க வேண்டும், இங்கே ஒரு தொழிற்சாலை எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசு நிறுவனம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தனியார் நிறுவனம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனிதனுக்கும் அரசுக்கும் உண்டான இடைவெளி எப்படி இருக்க வேண்டும், இவங்களுக்கான உரிமைகள் எப்படி இருக்க வேண்டும் சொல்லிட்டு இந்தியாவினுடைய உச்சி முதல் பாதம் வரை செதுக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு பணியை மேற்கொண்டு அதை செவ்வனவே செதுக்கி காட்டி இன்னைக்கு நம்ம சந்தோஷமா உரிமையோடு இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் புரட்சியாளர் ambedkarன்றதை நம்ம மறந்துவிடக்கூடாது. நான் சொன்ன மாதிரி ambedkar எழுதாமல் இருந்தால் என்ன இருக்கும்? இந்த ஆர்டிகல் ஃபோர்டீன் இருக்கும், சட்டத்தின் அனைவரும் சமம், ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படின்வாங்க. இன்னைக்கு யாராக இருந்தாலும் சட்டத்தில் ஒன்று தான் சொல்கிறோம் இல்லையா? அதற்கு காரணம் என்னன்னா ambedkar எழுதிய அந்த ஆர்டிகல் ஃபோர்டீன், ஷரத்து பதினான்கு.
சரி, இன்னைக்கு நம்ம எல்லா இடத்துக்கும் போகிறோம். ஒரு காலத்தில் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கான சூழல் இருந்ததா? இல்லை. ஏன்னா டேய் அவன் கோயிலுக்குள்ளே வந்தால் தீட்டாயிடும்டா, அவன் வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி வாங்கி குடிச்சா தீட்டாயிடும், டீ கடையில் ரெண்டு கிளாஸ் வை, ரெட்டை கோவில வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. ஏன்னா தீண்டாமே தீட்டு வச்சிருந்தானுங்க. இப்போ சரி ambedkar உள்ள நுழைஞ்சதெல்லாம் அச்சு துவம்சம் பண்ணி உடைக்கிறாரு. ஃபுல்லாக உடச்சி ஆர்டிகல் செவன்டீன் கொண்டு வர்றாரு. தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. இனிமேல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் எவ்வளோ தீண்டாமைன்னு சொன்னீங்கன்னா சட்டத்தின் நீங்கள் தண்டிக்கப்படுவீங்க. அரசியலமைப்பு சட்டத்தை மீறி ஒரு சட்டம் இருக்கக்கூடாது அப்படின்றத அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தக்கூடியது. அப்போது இப்படிப்பட்ட சட்டங்கள்லாம் வந்திருக்குமான்னு கேட்டால் வந்திருக்காது. இன்னைக்கு நம்ம இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறோம். எங்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும், நாங்களும் ஏழைப்பட்டவங்க தாங்க, அதெல்லாம் நாங்கள் ஆண்ட பரம்பரையில் அப்போ வந்து பேசுவோம். ஆனால் உண்மையாக நீங்கள் பாருங்கள், இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து பட்டியல் சமூக மக்களை விட நாங்கள் மோசமான முறையில் இருக்கிறோம், எங்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்களே. உரிமை தான் இடஒதுக்கீடு கேட்கக்கூடியது, ஒவ்வொரு சாதிக்குமான உரிமை. ஆனால் இங்கே முன்னேறிய சாதிகளுக்கு கிடையாது அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அவங்க இன்னைக்கு பேசுறதுக்கு முக்கியமான காரணம் இடஒதுக்கீட்டை புரட்சியாளர் ambedkar பட்டியல் சமூக மக்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டை அரசியலமைப்பு சட்டத்தில் உறுதி செய்கின்றார். அவங்களுக்கு மட்டும் தான் வந்து செஞ்சாரான்னு கேட்டால் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டை ambedkar கோருகின்றார். இவங்களும் கிட்டத்தட்ட அப்படிதாங்க இருக்காங்க. கல்வி இவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கு, இவங்க பெரிய செல்வந்தர்களாக இல்லை, ஒருவேளை பணக்காரனாக கூட இவன் கல்வி இல்லாமல் இருக்கிறான், கல்வி தாங்க முக்கியம், வேலை வாய்ப்பு பெருசாக இவங்ககிட்ட இல்லை, இவன் வந்து அரசு வேலைக்கு போக முடியல, முன்னேறிய வகுப்பு தான் அதிகமாக இருக்காங்க, அப்போ பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு இடஒதுக்கீடு தேவைன்றாரு ambedkar. அப்போது அன்றைக்கு இருந்த நேரு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் முடியாது, நிறைவேற்ற முடியாது சொல்கிறாங்க. இன்னைக்கு பேசுகிறாங்களா பெண் விடுதலை, பெண் சொத்துரிமை நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம், நாங்கள் தான் இது பண்ண அது பண்ண சொல்கிறாங்க இல்லையா? இதற்கெல்லாம் அச்சாரம் போட்டவர் புரட்சியாளர் ambedkar. இந்து சட்ட மசோதா ஒரு மசோதா வந்து ambedkar கொண்டு வராரு. அந்த இந்து சட்ட மசோதாவில் தான் பெண்களுக்கான சொத்துரிமை முதற்கொண்டு எல்லா விதமான உரிமைகளுமே இருந்தது. ஆனால் அன்றைக்கு வந்து நேரு அரசு நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இந்து சட்டத்தின் மூலமாக பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படின்னா எனக்கு இந்த அமைச்சர் பதவியே தேவையில்லைன்னு சொல்லிட்டு புரட்சியாளர் ambedkar பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காகவும் பெண்களுடைய உரிமைகளுக்காகவும் குறிப்பாக சொத்துரிமை உட்பட இந்த உரிமைகளுக்காகவும் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை புரட்சியாளர் ambedkar ராஜினாமா செய்கிறார். ஏன்னா நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உரிமையை கொடுத்துட்டேன், ஆனால் இன்னும் மக்களுக்கு உரிமை தேவைப்படுகின்றது, இன்னும் பெண்களுக்கு உரிமை தேவைப்படுகின்றது, அதை நீங்கள் செயல்படுத்துங்க. செயல்படுத்த நீங்கள் முடியாதுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு அப்படிப்பட்ட பதவியை தேவையில்லை என்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் தியாகம் செய்தவர் புரட்சியாளர் ambedkar அப்படின்றது நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை நீக்கி எல்லாரும் படிக்கிறாங்க, முகப்புரையை நீக்கி எல்லாரும் படிக்கிறாங்க, அந்த முகப்புரையுடைய உறுதிமொழியை எடுக்கிறாங்க. இந்த முகப்புரையை அவ்வளவு அழகாக புரட்சியாளர் ambedkar வந்து வடிவமைத்திருப்பார். நம்ம எல்லாரும் இந்தியர்கள், சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம், மதச்சார்பின்மை எல்லாவற்றுமே வந்து அதை உள்ளடக்கிய ஒன்றாக தான் இந்த முக முகப்புரையானது அமைந்திருக்கின்றது.
சம வாய்ப்பை நாம் ஏற்படுத்தணும். ஒருத்தனை கை கொடுத்து நம்ம தூக்கி விடணும். வெறுமனையாக சமத்துவம் மட்டுமே இருந்துடக்கூடாது, சம வாய்ப்பை ஏற்படுத்தணும். அதுதான் இடஒதுக்கீடு. அப்போ அந்த முகப்புரையாக தான் இன்னைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு உறுதிமொழியாக மேற்கொள்கிறாங்க. இது நவம்பர் இருபத்தி ஆறு என்பது எப்படி நமக்கு ஆகஸ்ட் பதினைந்தும் ஜனவரி இருபத்தி ஆறும் மிக முக்கியமான நாளாக பார்க்கின்றோமோ, அதே போலதான் நவம்பர் இருபத்தி ஆறு என்பது மிக மிக முக்கியமான ஒரு நாள் இந்தியர்களுக்கு. ஏன்னா அதில்தான் நமக்கான உரிமைகள் இருக்கின்றது. இதை இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய ஒவ்வொரு பொறுப்பும் இந்திய குடிமக்கள் நம்ம எல்லாருக்கும் இருக்கின்றது. நிறைய பேர் சொல்லலாம், இந்தியாவில் இந்த மாதிரி சட்டங்கள்லாம் மோசமாக இருக்கிறதுக்கு காரணமே, இந்த மாதிரி தண்டனைகள்லாம் வெகுவாக கொடுக்காததுக்கு காரணமே ambedkar தான், அவர் தாங்க சட்டத்தை சரியாக எழுதணும்னு குற்றம் சொல்லுவானுங்க. இவனுங்களுக்கு தண்டனை சட்டம் என்னன்னு தெரியாது, அரசியலமைப்பு சட்டம் வேறுபாடு தெரியாது. சரி படிக்கணும்னு சொன்னால் அதையும் படிக்க மாட்டானுங்க. தண்டிக்கக்கூடிய தண்டனை சட்டம் என்பது ஐபிசி, அது இப்போ பேரெல்லாம் மாற்றிட்டாங்க, சமஸ்கிருத பேர் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த இந்திய தண்டனை சட்டம் வந்து எழுதினவர் ambedkar கிடையாது, அது வெள்ளைக்காரர் எழுதுனது, மெக்காலே எழுதுனது. அதையுமே நம்ம திருத்தலாம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம திருத்தலாம். ambedkar இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை எழுதும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகல்ஸ் தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நூற்றி நாலு திருத்தங்களை மேற்கொண்டு நானூற்றி நாற்பத்தெட்டு ஆர்டிகல்ஸ் இன்னைக்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கின்றது. அப்போது உலகிலேயே மிக நீண்ட ஒரு அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் எதிரானா அது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான். இது வந்து ஒரு நெகிழும் தன்மை கொண்டது. அதனால தான் இவனுங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் நல்லதுக்காக பயன்படுத்துகிறாங்க, பல பேர் மக்களுடைய கெடுதலுக்காகவும் பயன்படுத்துகிறாங்க. அதுக்காக நம்ம ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டமே வந்து குறை சொல்ல முடியுமானா குறை சொல்ல முடியாது. இன்னைக்கும் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம், இன்னைக்கும் வந்து நம்ம உரிமைகளோடு இருக்கிறோன்னா அதுக்கு ஒரே காரணம், ஒற்றை காரணம், புரட்சியாளர் ambedkar எழுதிய இந்த இந்திய அரசியல் சட்டத்தின் மூலமாக தான் இந்தியா மதச்சார்பற்ற நாடாக இருக்கின்றது. இந்தியர்களாகிய நாம உரிமைகளை பெற்றவர்களாக இருக்கிறோம், எல்லாரும் ஓட்டு போடுறோம், ஆண் பெண் சமத்துவம் பேசுகிறோம், எல்லோருக்குமான வேலைவாய்ப்பை பற்றி பேசுகிறோம், இடஒதுக்கீடை பற்றி பேசுகிறோம். இது எல்லாமே நமக்கு இருக்குன்னா அதற்கு ஒரே காரணம் நமக்கான உரிமைகள் சாசனமாக இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்தியர்களாகிய நம்ம எல்லோருக்குமே இருக்கின்றது. இதை திருத்தணும் மாற்றணும்னு சொல்லிட்டு பல பேர் கிளம்புவானுங்க. என்னன்னா, இது சட்டத்தையே நம்ம வந்து புரட்சி பண்ணணும், இந்த சட்டத்தையே வந்து ரெண்டாக மாற்றி புரட்சி ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்ட சமூகத்தில் புரட்சியாளர் ambedkar கிளர்ந்தெழுந்து இந்திய சமூகத்தையே தலைகீழாக மாற்றி புரட்சியை ஏற்படுத்தி தான் இந்த இந்திய அரசியல் சட்டத்தை உண்டாக்கியிருக்காரு. அதை கெடுத்துடாமல் பாதுகாத்துட்டு வந்தாலும் இந்தியா சீரும் சிறப்புமாக தான் இருக்கும். நீங்கள் புதுசாக வந்து அந்த சட்டத்தை நாங்கள் மாற்றுவோம்னு சொல்கிறதெல்லாம் வந்து மக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். கெடுதல் இருந்ததுன்னா நீங்கள் மாற்றுங்க, யாரும் உங்களுக்கு குறை சொல்ல போகிறது. நூற்றி நாலு திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் மக்கள் விரோதமாக செயல்படக்கூடிய செயல்களை முன்வைத்து கொண்டு நாங்கள் சட்டத்தை மாற்ற போகிறோம், திருத்த போகிறோம், புரட்சி வெடிக்க போகிறோம் சொல்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் இந்தியாவிற்கோ இந்தியர்களுக்கோ முன்னேறுவதற்கு வழிவகுக்காது. அது பின்னோக்கி தான் நம்மளை இழுத்து செல்லும். அதனால் இந்த நவம்பர் இருபத்தி ஆறை போற்றி பாதுகாப்போம், புரட்சியாளர் ambedkar ஐ நினைவு கூறுவோம், இந்தியாவின் அரசியல் சட்டத்தை பாதுகாத்திடுவோம். jai bhim.